Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரத்துக்கு நியர்பையாக அமைஞ்ச ஒரு 2.5 ஏக்கர் விவசாய நிலத்தை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ப்ரைஸ் என்ன, இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் ரெட்டியார் சத்திரம், அதாவது பழனிபுரம் பைபாஸில் இருந்து அதிகபட்சமே நமக்கு ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கொட்டாரப்பட்டி ஏரியாவில் தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து 2.5 ஏக்கர். 2.5 ஏக்கரில் நமக்கு வந்து மக்காச்சோளம், அதே போல் கரும்பு, இது மாதிரி நிறைய சாகுபடி வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து உழுது வச்சுருக்காங்க. இதில் வந்து கேணி இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, அதுவும் பங்கு கேணி தான். 15 நாள் நாம் ஓட்டிக்கலாம், 15 நாள் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 52 சென்ட்டுக்கு 70 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. விலையை நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். இன்றைக்கி வரைக்கும் நம்ம சேனல் மூலியமாக போடக்கூடிய அத்தனை வீடியோக்களுடைய மதிப்பும் வந்து குறைச்சி பேசி தான் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருக்கு அப்படின்னா டைரெக்டாக வாங்க, நம்ம பேசி குறைச்சி வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதே போல் இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு டவர் தெரியுது பார்த்தீங்களா? நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இந்த இடத்துலேருந்து மெயின் ரோடு இதுதான், ரெட்டியார் சத்திரத்துலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா இங்கேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம பழனி பைபாஸ் ரெட்டியார் சத்திரத்துக்கிட்டே ரீச் ஆகிட முடியும். அதே போல் இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கன்னிவாடிக்கு ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம வந்து ரீச் ஆயிடலாம். மாங்கரைக்கு பக்கத்தில் தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இடத்த பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உள்ளேயே வந்து நமக்கு வந்து வீடு அமைஞ்சிருக்கு. அதே போல் கேணியை பொறுத்த வரைக்கும் நல்ல வாட்டர் சோர்ஸோடு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து கரிசல் மண் தாங்க. இடத்தோட அத்துமால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி ஒரு வயல் வரப்பு தெரியுது பார்த்தீங்களா? அதுக்கு முன்னாடி இருந்து இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கு பின்னாடி இங்கே ஒரு வேப்ப மரம் தெரியுது பார்த்தீங்களா? அது வரைக்கும் நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து கிடைக்குது. எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு 100 அடிக்கு குறையாதுங்க. அந்த அளவுக்கு வந்து ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு அவசர விற்பனையின் காரணமாக தான் வந்து விற்கிறாங்க. நிறைய பேர் வந்து சொந்தமாக ஃபார்ம் ஹவுஸ் போடணும், ஸ்டே பண்ணிவிட்டு தோட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்மையிலே வந்து இந்த இடம் வந்து ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன்னே சொல்லலாம். அதே போல் நம்ம இந்த கோழி பண்ணை, மாட்டு பண்ணை இந்த மாதிரி உருவாக்குறதுக்கும் இந்த இடம் வந்து ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷனாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போது ரெண்டாவதாக ஒரு வீடு தெரியும். அந்த வீடு வந்து நம்மளோட பாத்தியத்துக்கு வராது. அது இவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது இவங்களோட தோட்டம் தான். அதுக்கு வந்து அது வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. அது ஒன்று மட்டும்தான் இதில் வந்து நமக்கு மிஸ் ஆகும்.
இடத்த பொறுத்த வரைக்கும் முன்னாடி இந்த பாக்ஸ் சேஃபில், அதாவது அந்த முள்ளு மரத்துலேருந்து ஆரம்பித்து இந்த வீடு வரைக்கும், வீட்டுக்கு பின்னாடி வரைக்கும் நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இங்கே வந்து இங்கே மக்காச்சோளம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த இடத்துல இருந்து வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு ஒரு பைப் லைன் தெரியும். இந்த உழுது இருக்காங்க பாருங்கள், ஜூம் பண்ணி கூட காட்டுறேன், வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். அங்கே ஒரு பைப் லைன் கனெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அது வரைக்குமே வந்து நமக்கு வரப்பு. அதிலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக நமக்கு பாக்ஸ் சேஃப் ஸ்ட்ரக்சரில் வந்து போயிடும். முன்னாடி மட்டும் நமக்கு ஒரு பிட்டு மட்டும் கட் ஆகுங்க. அதே போல் கேணியை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே வந்து நல்ல பெரிய கேணி, வாட்டர் சோர்ஸோட நமக்கு வந்து நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருக்கு. தண்ணியை பொறுத்த வரைக்கும் தண்ணி எப்பயுமே நமக்கு வந்து இங்கே வத்தாது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து வேறு போரோ வேறு எந்த ஐட்டமோ போட கிடையாது. விவசாயம் இப்போ வரைக்குமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பின்னாடி பார்க்கும்போதும் உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த இடத்த வாங்கி சொட்டு நீர் பாசனம் மாதிரி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து வீட்டில் இருந்தே வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியோட இன்றைக்கி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட விலை வந்து 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலையை வந்து பேசி குறைச்சி நம்ம வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு அவசர விற்பனையின் காரணமாக தான் வந்து கொடுக்குறாங்க. பிடிச்சிருக்குன்னா நேரடியாக வாங்க, உங்களுக்கு வந்து இந்த இடத்த பேசி குறைச்சி வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இப்போ கூட வந்து விவசாயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இது வந்து மக்காச்சோளம் போட்டிருந்ததை வந்து அறுத்துட்டாங்க. அதே போல் இப்போ இடத்த உழுது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து போட்டிருக்காங்க. நம்மளோட வரப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மக்காச்சோளத்துக்கு முன்னாடி உழுதுருக்காங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் வரும். அங்கேருந்து பாக்ஸ் சேஃப் ஸ்ட்ரக்சரில் வந்து நமக்கு கிடச்சிரும். இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் தேவை இல்லை இந்த இடத்த விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக என்னுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் இந்த இடத்த வந்து காட்டுறோம். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம சேனல் மூலிமா ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்கள்கிட்ட இதே மாதிரி இடம் இருக்குது அப்படின்னா தாராளமாக எங்களுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். மினிமம் வந்து ஒரு 30 நாளில் இருந்து ஒரு 60 நாளுக்குள்ளே உங்களோட இடத்த நாங்கள் வந்து விற்று கொடுத்துருவோம். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும், தாய்மார்களுக்கும் மற்றும் வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உங்களோட சப்போர்ட்னால தான் நாளுக்கு நாள் வந்து எங்களோட சேனல் வந்து க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்குது. நீங்கள் இல்லாட்டியும் நாங்கள் இல்லைங்க. எங்களோட சேனல் டெவலப் ஆகிறதுக்கு உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. இதே மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.